நமக்கு எப்படிப்பட்ட தலைவர்கள் கிடைத்திருக்கிறார்கள்? ஒரு தலைவர் பனை மரத்தில் ஏறி கல் இறக்குகிறார். அவர் சொல்றார், நான் எப்படி கல்லூரிக்கு போனேன் தெரியுமா? கல்லு குடிச்சிட்டு கல்லூரிக்கு போனேன் என்று ஒரு தலைவர் நாளைக்கு முதலமைச்சராக வருவதற்கு ஆசைப்படுகிறார். என் கையிலே ஆட்சியை கொடுங்கள் என்று கேட்கிறார். நான் ஆட்சி வந்தால்தான் நீதி நியாயம் நடக்கும் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட தலைவர் தமிழ்நாட்டினுடைய கோடிக்கணக்கான இளைஞர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கல்லேறி கல் இறக்குகிறார். கல் இறக்குவது, கல்லு குடிப்பது தவறா சரியா என்ற வாதத்திற்குள்ளே நான் வர ஆசைப்படவில்லை. ஆனால் கள்ளு குடித்து விட்டு நேராக கல்லூரிக்கு போவேன் என்று நாம் எப்படிப்பட்ட சமூகத்தை உருவாக்கி வைத்திருக்கிறோம்? தொல் திருமாவளவன் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மக்கள் தலைவராக இன்று தமிழ் சமூகம் ஒரு அடையாளம் கண்டிருக்கிறது. அவருடைய நடவடிக்கைகள், வார்த்தைகள், செயல்கள் ஒவ்வொன்றையும் சமூகம் உற்று கவனிக்கிறது. அவர் நேற்று பேரணி நடத்தி லட்சக்கணக்கான மக்களை கூட்டி பேசுகிறார். என்ன பேசுகிறார்? மதம் என்பது தனி மனிதனுக்கல்ல, தனி மனிதனுக்கு மட்டும்தான். மதம் என்பது அரசாங்கத்திற்கு இல்லை. மத வெறியை, சாதி வெறியை அடித்து ஒழியுங்கள் என்று அந்த இளைஞர்களுக்கு அவர் உற்சாகம் ஊட்டுகிறார், உரைவீச்சு நடத்துகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கிற அணிக்கு மாற்று அணி, அவர் யாராக இருந்தாலும் சரிதான். அது இன்னும் அந்த அணி முழுமையாக உருவெடுக்கவில்லை. அது ஒரே புகை மண்டலமாக இருக்கிறது. உருவங்கள் மாயமாக தெரிகின்றன. தெளிவாக சொல்லக்கூடிய தகுதி யாருக்குமே இல்லை. அதனுடைய வரைபடங்கள் இல்லை, போகின்ற லக்கு இல்லை. ஒரு கூட்டலாக கும்பலாக சேர்ந்திருக்கிறார்கள். ஒன்றே ஒன்று மட்டும்தான் அவர்களுக்கு சொல்ல முடிகிறது, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியை வீழ்த்த வேண்டும். அது ஒன்றுதான். அதற்கு அடுத்த கட்டத்தை பற்றி பேசுவதற்கு அவர்களிடம் யாரிடமும் எந்த விதமான திட்டமும் இல்லை, செயல்பாடும் இல்லை. அந்த தலைவர்கள் யார்? ஒரு முருகன் மாநாடு நடத்துறாங்க. நாட்டின் அறிவியல் பாதைக்கு கொண்டு செல்லும் அறிவியல் கட்சி நம்முடைய அமைச்சர் கூட அறநிலையத்துறை சார்பாக மாநாடு நடத்தினார். அறநிலையத்துறை நடத்துவதிலே நமக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. வைகாசி விசாகம் வந்தால் ஆயிரக்கணக்கான முருக பக்தர்கள் போகிறார்கள். தைப்பூசம் வந்தால் லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் பாத யாத்திரையாக போகிறார்கள். இந்த நாட்டில் அவர்களை எந்த கட்சியும் வா என்று அழைக்கவில்லை, வரவேற்பு பேனர் வைக்கவில்லை. அது இயற்கையாக ஆன்மீகமாக நடக்கிறது. வேளாங்கண்ணியிலே மாதாவிடை திருவிழா செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி என்று சொன்னால் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதியே சாறை சாறையாக இங்கே இருந்து வேளாங்கண்ணிக்கு நடக்கிறார்கள். எந்த அரசியல் கட்சியாவது அழைப்பு கொடுக்கிறதா? வாருங்கள், திரண்டு வாருங்கள், வேளாங்கண்ணிக்கு வாருங்கள் என்று. தைப்பூசம் வந்தால் முருகன் கோவிலுக்கு வாருங்கள் என்று யாராவது அழைக்கிறோமா? சபரிமலைக்கு மாலை போடக்கூடிய நேரத்திலே யாராவது மாநாடு நடத்தி சபரிமலைக்கு வாருங்கள் என்று அழைத்து அரசியல் கட்சிகள் இதற்காக மாநாடுகள் நடத்துகிறதா? ஆனால் இன்று ஒரு கட்சி நடத்துகிறது. ஏதோ அவர்கள் மட்டும்தான் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்திற்கு, குறிப்பிட்ட மதத்திற்கு நெருக்கமானவர்கள் என்று காண்பித்துக் கொள்வதற்காக. என் நண்பர்களே, எனக்கு தெரிந்து இஸ்லாமியர்களே முருக பக்தர்களாக இருக்கிறார்கள். இஸ்லாமியர்களே முருக பக்தர்களாக இருக்கிறார்கள். 12ஆம் நூற்றாண்டிலே பாடிய அருணகிரிநாதர் பாடுகிறார், மயிலேறி வந்த ராவணனேன்னு பாடுகிறார், ராவுத்தரேன்னு பாடுறார். மயிலேறி வந்த ராவுத்தரே அருணகிரிநாதர் பாடுகிறார், மயில ஏறி வந்த முருகனை ராவுத்தனாக பார்க்கிற அந்த மனப்பான்மை 12ஆம் நூற்றாண்டில் இருக்கிற அருணகிரிநாதருக்கு இருக்கிறது. ஆனால் இங்க இருக்கிற அமைச்சர் அமித்ஷா வந்து என்ன சொல்லுகிறார்? சிக்கந்தர் மலை என்று எப்படி அழைக்கலாம் என்று கேட்டார். யார் அழைத்தார்கள் திருப்பரங்குன்றத்தை? இந்த ஊர்ல இருக்கிற இஸ்லாமியர்கள் யாரும் அங்கே போய் அதை திருப்பரங்குன்றத்தை பார்த்து சிக்கந்தர் மலை என்று சொன்னார்களா? அவர் சொல்றாரு, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது. இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் பேசுபவர் வேற யாரும் சாதாரண ஆள் இல்ல. இந்தியாவில் இருக்கிற சட்டம் ஒழுங்கை முழுமையாக பாதுகாப்பதற்கும் பொறுப்பேற்க வேண்டிய அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டிலே வந்து சொல்லுகிறார், சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டிலே கெட்டு இருக்கிறது என்று சொல்லுகிறாரே. நான் கேட்கிறேன், சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவதற்கு உமக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று நான் கேட்கிறேன். அது பகல்காமில் என்ன நடந்தது? இப்ப நாம வந்து ஒரு 1000 பேர் இருக்கிறாங்க, நீங்கள் வழிநெடுக போலீஸ். சனிக்கிழமை அன்னைக்கு மெரினா பீச்சுக்கு போனீங்கன்னா மெரினா பீச்சில் வந்து ஒரு 5000 பேர் இருந்தாங்கன்னு சொன்னா 500 போலீஸ்காரர்கள் இருக்கிறார்கள். குற்றாலத்தில் அருவியில குளிக்க போனா அங்க 300 போலீஸ்காரர்கள் இருக்கிறார்கள். கன்னியாகுமரியில விவேகானந்தர் பாறைக்கு போனா அங்க 500 போலீஸ்காரர்கள் இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், காஷ்மீர்ல பெகல்காமில 2000 சுற்றுலா பயணிகள் இருந்தார்கள், ஒரு போலீஸ்காரர் கூட இல்லையே. அமித்ஷா அவர்களே பதில் சொல்லுங்கள். கலைஞர் பிறந்த நாள் வருகிறது, முதலமைச்சரின் பிறந்த நாள் வருகிறது, துணை முதலமைச்சரின் பிறந்த நாள் வருகிறது என்று சொன்னால் நம்முடைய அருமைக்குரிய நம்முடைய அமைச்சர் சேகர் பாபுக்கு ஒரு திருவிழா கொண்டாட்டத்தை கொண்டாடுவதை போல அவருக்கு ஒரு உற்சாகம் இருந்துவிடும். சில நேரங்களிலே நான் நினைப்பது உண்டு, ஒரு நாள் திருவிழா நடத்தலாம், 2 நாள் கொண்டாட்டங்கள் நடத்தலாம், ஆனால் வருடத்திலே 365 நாட்களும் கொண்டாட்டங்களும் விழாக்களும் நடத்தி கொண்டே இருக்கிறாரே, இதற்கான உற்சாகம் இதற்கான சக்தி எங்கே இருந்து வருகிறது என்று கூட நான் சலிப்பு வந்துவிடும் சில நேரத்தில். 55 ஆண்டு கால பொது வாழ்க்கையை பார்த்தவன் நான். பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய கூட்டங்களிலே கலந்திருக்கிறோம், பல்வேறு மாநாடுகளிலே கலந்து கொண்டிருக்கிறோம், பல்வேறு தலைவர்களுடைய வாழ்க்கை சரிதத்தை பின்தொடர்ந்து பார்த்து வருகிறோம். பொதுக்கூட்டங்கள் பல கூட்டங்களிலே பேசியிருக்கிறோம். சில பொதுக்கூட்டங்களுக்கு போன பிறகு ஏன் போனோம் என்று ஆகிவிடும். ஆனால் ஒவ்வொரு நாளும் நடத்துகிற நிகழ்ச்சியிலே உற்சாகம் குறைந்து விடாமல், அதன் பொலிவும் வலிவும் குறைந்து விடாமல் ஒவ்வொரு நாளும் ஒரு புது நிகழ்ச்சியை புதுமையாக நடத்துகின்ற ஒரு அற்புதமான கலையை வாழ்க்கை கலையாக படித்து வைத்திருக்கிற உங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரை நான் மனமாற பாராட்ட வேண்டும் என்று. ஏன்னா சில விஷயங்களை பாராட்டாமல் அது நிறைவு பெறாத அந்த விழாக்கள். ஆகவே கலைஞருடைய புகழை பாடுகின்ற அந்த நல்ல நாளிலே கலைஞருடைய நினைவுகளை, அவருடைய வாழ்க்கையில் தந்திருக்கின்ற பாடங்களை மக்கள் மத்தியிலே மீண்டும் மீண்டும் நினைவூட்டுவதற்கான ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொடுத்திருக்கின்ற இந்த சென்னை கிழக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என் அருமை நண்பர்களே, எதற்காக கலைஞரை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்? எதற்காக கலைஞரனுடைய வாழ்க்கையினை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்? ஒரு 2 மாதத்திற்கு முன்னால் லக்னோவிலே, உத்தரப்பிரதேசத்திலே ஒரு 500 ரூபாய் தாளை கல்லூரிக்கு போகின்ற மாணவிகளிடம் காண்பித்து, இதில் இருக்கிற படம் யாருடைய படம் என்று ஒரு பத்திரிகை நிருபர் கேட்டார். நாம் எல்லாரும் ஆச்சரியப்படுவோம். 10 கல்லூரி மாணவிகளிலே 9 பேருக்கு அந்த படத்திலே இருக்கிற படம், அந்த ரூபாய் நோட்டிலே இருக்கிற படம் மகாத்மா காந்தியினுடைய படம் என்பது தெரியவில்லை. மகாத்மா காந்தி யார் என்கிற கேள்வி வருகின்ற போது ஒரு பெண் சொன்னது, +2 முடித்து கல்லூரிக்கு போகிறது, இந்தியாவினுடைய பிரதமர் என்று சொல்கிறது. எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த நாட்டிலே எப்படிப்பட்ட ஒரு தலைமுறை வளர்ந்து கொண்டிருக்கிறது, அப்படி வளரக்கூடிய தலைமுறைக்கு இந்த நாட்டின் சரித்திரத்தை முறையாக சொல்லிக் கொடுக்காத தவறை யார் செய்தார்? ஒரு இயக்கத்தினுடைய சரித்திரத்தை அந்த இயக்கத்தினுடைய தொண்டர்களுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த இயக்கத்தை வழிநடத்துகின்ற தலைவர்கள் செய்கின்ற தவறு. ஒரு சமூகத்தை வழிநடத்துகின்ற தலைவர்கள் அந்த சமூகம் கடந்து வந்த பாதையை அந்த சமூகத்திலே இருக்கின்ற இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த சமூகத்தின் தலைவர்கள் செய்கின்ற தவறு. ஒரு மாநிலத்தினுடைய தலைவர்கள் தங்கள் மாநிலம் கடந்து வந்த பாதையினை மாநில மக்களுக்கு சொல்லவில்லை என்று சொன்னால் அந்த மாநிலத்தின் தலைவர்கள் செய்த மாபெரும் தவறு. ஒரு தேசத்தை வழிநடத்துகின்றவர்கள் தேசத்தினுடைய வரலாற்றை, கடந்து வந்த பாதையை, சந்தித்த சவால்களை, சோதனைகளை, வேதனைகளை, ஏற்றங்களை, இரக்கங்களை தங்களுடைய வருங்காலத்திற்கு சொல்லிக் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த சமூகம் நிகழ்காலத்திலே வாழ முடியாது, எதிர்காலத்தை வெல்ல முடியாது. நமக்கு எப்படிப்பட்ட தலைவர்கள் கிடைத்திருக்கிறார்கள்? ஒரு தலைவர் பனை மரத்தில் ஏறி கல் இறக்குகிறார். அவர் சொல்றார், நான் எப்படி கல்லூரிக்கு போனேன் தெரியுமா? கள்ளு குடிச்சிட்டு கல்லூரிக்கு போனேன் என்று ஒரு தலைவர் நாளைக்கு முதலமைச்சராக வருவதற்கு ஆசைப்படுகிறார். என் கையிலே ஆட்சியை கொடுங்கள் என்று கேட்கிறார். நான் ஆட்சி வந்தால்தான் நீதி நியாயம் நடக்கும் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட தலைவர் தமிழ்நாட்டினுடைய கோடிக்கணக்கான இளைஞர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கல்லேறி கல் இறக்குகிறார். கல் இறக்குவது, கல்லு குடிப்பது தவறா சரியா என்ற வாதத்திற்குள்ளே நான் வர ஆசைப்படவில்லை. ஆனால் கள்ளு குடித்து விட்டு நேராக கல்லூரிக்கு போவேன் இன்று நாம் எப்படிப்பட்ட சமூகத்தை உருவாக்கி வைத்திருக்கிறோம்? இன்னைக்கு தலைவர் கலைஞர் அவர்களை ஏன் நாம் நினைத்து பார்க்கிறோம்? பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை நாம் ஏன் நினைத்து பார்க்கிறோம்? நாளைக்கு கக்கன்ஜியுடைய பிறந்த நாள். ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பட்டியலின சமூக மக்களிலே பிறந்து இந்தியா உள்ளளவுக்கும் நேர்மை, நியாயம், ஊழலற்ற நிர்வாகத்திற்கு அடையாளமாக வாழ்கின்ற ஒரு மாபெரும் தலைவனுடைய பிறந்தநாள் விழா நாளைக்கு.
இந்த தலைவர்கள் என்ன செய்ய வேண்டும்? தொல் திருமாவளவன் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மக்கள் தலைவராக இன்று தமிழ் சமூகம் ஒரு அடையாளம் கண்டிருக்கிறது. அவருடைய நடவடிக்கைகள், வார்த்தைகள், செயல்கள் ஒவ்வொன்றையும் சமூகம் உற்று கவனிக்கிறது. அவர் நேற்று பேரணி நடத்தி லட்சக்கணக்கான மக்களை கூட்டி பேசுகிறார். என்ன பேசுகிறார்? மதம் என்பது தனி மனிதனுக்கல்ல, தனி மனிதனுக்கு மட்டும்தான். மதம் என்பது அரசாங்கத்திற்கு இல்லை. மத வெறியை, சாதி வெறியை அடித்து ஒழியுங்கள் என்று அந்த இளைஞர்களுக்கு அவர் உற்சாகம் ஊட்டுகிறார், உரைவீச்சு நடத்துகிறார். இன்றைக்கு நம்முடைய அருமைக்குரிய தோழர் முத்தரசன் அவர்கள் ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை சொன்னாங்க. நண்பர் சேகர், தம்பி சேகர் பாபு அவர்கள் எனக்கு ஒரு 20 நிமிஷம் கூட கொடுக்க மாட்டார் அவர் இன்னைக்கு. ஏன்னா தினசரி விழா நடத்திக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கே 2 நாள் விழா நடத்துறாரு. இன்னைக்கே 2 விழா அவருக்கு. இன்னைக்கு கலைஞருடைய ஆட்சி நமக்கு என்ன செய்தது என்பதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லி காட்ட ஆசைப்படுகிறேன். கலைஞருடைய ஆட்சி இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் நேற்று நடந்த சம்பவத்தை பற்றி சொன்னார். எங்க திருச்சியில யாரு நம்முடைய தோழர் முத்தரசன் அவர்கள். நேற்றும் இன்னைக்கும் 3 சம்பவம் நடந்திருக்கிறது. இந்த முதல் சம்பவம் யோகேஸ்வரி செல்வம் என்கிற ஒரு பெண், பேர் யோகேஸ்வரி செல்வம். விருதுநகர் மாவட்டத்தில் இவங்க அப்பா டீ கடையில டீ ஆத்துகிறார். அம்மா ஃபயர் ஃபேக்டரி, வெடிகள் பட்டாசுகள் செய்கின்ற தொழிற்சாலையிலே அந்த அம்மையார் வேலை பார்க்கிறார். இவர்களுக்கு பிறந்த குழந்தை தான் அந்த மகேஸ்வரி. அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, நம்முடைய ஆட்சியில, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, நம்முடைய முதலமைச்சர் ஆட்சியில அந்த பெண்ணு ஜேஇ எக்ஸாம்ல இன்னைக்கு இந்தியாவிலே மிக சிறப்பாக தேறி ஐஐடி பாம்பே அதுல போய் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்ல இன்னைக்கு அட்மிஷன் ஆகி. நீங்க தமிழ்நாட்டில் நாம் ஏற்படுத்தி தந்த தலைவர் காமராஜர் போட்ட அந்த அடித்தளம், தலைவர் கலைஞர் அதன் மேலே கட்டிய மாளிகை, இந்த அதற்கு நம்முடைய முதலமைச்சர் தந்திருக்கின்ற அந்த வெளிச்சம், இவை எங்கே கொண்டு போய் நிப்பாட்டி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு டீ கடை தொழிலாளி தினசரி வேலை பார்த்தா 100 ரூபா 200 ரூபா சம்பளம். பட்டாசு தொழிற்சாலையில் வேலை பார்க்கிற பெண்களை பற்றி நாம் தெரியும், தினசரி படிக்கிறோம். காலையில் வேலைக்கு போய்விட்டு மாலையில் வீட்டுக்கு வந்தால்தான் உச்சம். பல நேரங்களிலே வீட்டுக்கு வராமலேயே அவங்களுடைய பிரச்சனை முடிஞ்சிடும். அப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்த ஒரு பெண் ஐஐடி பாம்பேல வந்து ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்க்கு வந்து போய் சேருகிறது என்று சொன்னால் அது சொல்லுது, நான் முதல்வன் என்கிற திட்டத்திலே எனக்கு கிடைத்த அந்த வெளிச்சம் தான் காரணம். திருச்சி மிளகுப்பாறை ஆதி திராவிடர் மேல்நிலை பள்ளி, ஆதி திராவிடர்கள் அதிகமாக வாழ்கின்ற ஒரு மேல்நிலை பள்ளியில ஒரு பொண்ணு, அது வந்து கிளாட்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற மிக தரமான சட்ட பல்கலைக்கழகங்களிலே படிப்பதற்கான தேர்விலே போட்டியிட்டு பரீட்சை எழுதி வெற்றி பெற்று நாக்பூர் சட்ட பல்கலைக்கழகத்திற்கு வந்து அது அனுமதி பெறுகிறது. யாரு? திருச்சி மிளகுப்பாறையில ஆதி திராவிடர் மேல்நிலை பள்ளி அரசு பள்ளியிலே படித்த ஒரு மாணவி. இலுப்பையூர் அரசு மேல்நிலை பள்ளி, அதுல வந்து அஜய்குமார் என்கிற மாணவன், அவன் அரசு பள்ளியிலே படித்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த அந்த மாணவன் வந்து எங்க போய் படிக்க போறான்? நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி ரூர்கேலாவில் போய் மெட்டலர்ஜிக்கல் அண்ட் மெட்டீரியல்ஸ் இன்ஜினியரிங் படிக்கிறான். இதெல்லாம் வந்து இந்தியாவில் எந்த மாநிலத்தில் சாத்தியம் என்று நீங்கள் பார்க்க வேண்டும். இவரெல்லாம் நீங்க இன்னைக்கு ஐஐடிக்கு போனீங்கன்னா, நான் எல்லாத்துக்காக வேண்டி சொல்றேன், நம்முடைய மெட்ராஸில் இருக்க ஐஐடியில் நீங்க போனீங்கன்னா ஒரு வகுப்புல வந்து 100 மாணவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் 100 மாணவர்களிலே ஏறக்குறைய 92 93 மாணவர்கள் முற்படுத்தப்பட்ட ஆதிக்க சாதி வகுப்புகளை சார்ந்த மாணவர்கள் தான் இருப்பார்கள். பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின சிறுபான்மை மாணவர்களை தேடினால் கூட கிடையாது. பேராசிரியர்கள் யார் இருப்பார்கள் என்று பார்த்தால் முழுக்க முழுக்க ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் இருக்கிறார்கள். அப்பொழுதுதான் ராகுல் காந்தி கேட்டாரு, இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஐஐடியிலையும் நான் போய் பார்த்துட்டு வந்தேன், எந்த ஐஐடியிலையும் வந்து பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் இல்லையே, எந்த ஐஐஎம்லையும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மாணவர்கள் இல்லையே, எந்த ஐஐடியிலையும் சிறுபான்மை மாணவர்கள் இல்லையே, பேராசிரியர்கள் இல்லையே, துணைவேந்தர்கள் இல்லையே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கின்ற போதுதான் இன்னைக்கு வந்து கலைஞரை நாம் நினைக்கிறோம். இப்படி ஒரு கேள்வியை வந்து இன்று கேட்பதற்கு நமக்கு வந்து வெளிச்சம் கிடைத்திருக்கிறது. ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் 75 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த கேள்வி வைத்தார். என் வாழ்க்கையை நான் இதற்கு தான் தரப்போறேன்னு சொன்னார்.
நான் வாழ்க்கையில எவ்வளவு தூரம் மேலே போனாலும் என்னை கீழே இழுக்கிற சாதி அது என்னை விரட்டி கொண்டே வருகிறது. நான் திறமையானவன், உழைக்கின்றவன், உழைப்பை தவிர எதுவும் அறியாதவன். 24 மணி நேரமும் இந்த நாட்டுக்காக மக்களுக்காக உழைத்து என்னுடைய திறமைகளை எல்லாம் கொட்டி வாழ்க்கையில் அத்தனை பெரிய சாதனைகளை செய்தாலும் இந்த சாதி என்னை பின்னாலே விரட்டி கொண்டே இருக்கிறது. இந்த சாதியினுடைய முதுகெலும்பை உடைக்க வேண்டும் என்றுதான் கலைஞருடைய வாழ்க்கை. இன்னைக்கு அதுதான். இன்னைக்கு வந்து 2 நாளா இதே இவ்வளவு சம்பவம் நம்ம சொன்னோம் இல்லையா, தமிழ்நாட்டில் வடக்க ஒரு 3 மாநிலத்தில் என்ன சம்பவம் நடந்திருக்கிறதுங்கிறதும் பேப்பர்ல வந்திருக்கு. மத்திய பிரதேசத்தில் வந்து ஒரு பெரிய அதிகாரி, அவர் வந்து அயல் நாடுகளில் படித்தவர், PhD பட்டம் வாங்கியவர். தமிழ்நாட்டுக்கு வந்து அப்பொழுது தன்னுடைய சொந்த மாநிலத்திற்கு வந்து ஒரு பெரிய நிறுவனத்தில் வந்து பொது மேலாளராக இருக்கிறார். அவர் வந்து இந்த ஸ்விக்கியில வந்து சாப்பாடு ஆர்டர் பண்றார். சாப்பாடு கொண்டு வர்ற பையன் வீட்டுக்குள்ள வந்த உடனே அவன்கிட்ட கேட்கிறாரு, உன் பேர் என்னன்னு கேட்கிறார். ஒரு பேர் சொல்றான்னு வச்சுங்க, என் பேர் வந்து யோகேஷ் அப்படின்னு சொல்றான். யோகேஷ், யோகேஷ் அது ஜாதி, அதுதான் கேட்கிறார். யோகேஷ். அவன் சொல்றான் ஜாதவ்ங்கிறான். ஜாதவ் என்றால் பட்டியலினத்தினுடைய ஒரு பகுதி. உடனே அந்த அந்த அதிகாரி PhD படித்தவர் வந்து, என் சாப்பாட்டை வந்து நான் வாங்க மாட்டேன், இந்த தாழ்த்தப்பட்ட பட்டியல் என்ற நீ தொட்ட சாப்பாட்டை நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி ஸ்விக்கியில வந்து அந்த சாப்பாட்டை வந்து திரும்ப அனுப்பிச்சிடுறார். இந்தியாவில் இது நேற்று நடந்தது. ஒரு டாக்ஸியில ஏறி உட்கார்றாரு ஒருத்தர் ராஜஸ்தான்ல. ஏறின டாக்ஸில முன்னால வந்து அம்பேத்கர் படம் இருக்கு. அம்பேத்கர் படத்தை பார்த்த உடனே என்ன பண்றாரு இந்த ஆளு, இந்த டாக்ஸில நான் வரமாட்டேன்னு இறங்கிக்கிறார். இன்னொரு இடத்துல ஃபுட் ஆர்டர் பண்றான். அந்த சாப்பாடை கொண்டு வரவருடைய பேரை காக்கிறான். என் பேர் வந்து இஸ்மாயில்ங்கிறான். நான் முஸ்லீம்கிட்ட வந்து சாப்பாடு வாங்க மாட்டேன் அப்படின்னு திரும்ப கொடுக்குறான். இது மட்டுமல்ல நண்பர்களே, இந்த 3 பேரும் தாங்கள் இப்படி செய்ததை தங்களுடைய சமூக ஊடக கணக்கிலே போட்டு பெரியதாக பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள். நான் இப்படி செய்து விட்டேன், நான் சாப்பாட்டை மறுத்து விட்டேன், நான் டாக்ஸியில போகல. இதை போட்ட பிறகு மட்டுமல்லாமல் இவர்களுக்கு வந்து ஆயிரக்கணக்கான பேர் இதுக்கு லைக்ஸ் போடுறாங்க. ஆஹா பிரமாதம், நீ செய்ததுதான் சரி. எதற்கு நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், கலைஞர் கண்ட தமிழ்நாடு எவ்வளவு மாறுபாடான தமிழ்நாடு என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்காக நான் ஒரு தலைவரை நாம் எப்படி அடையாளம் கண்டுகொள்கிறோம் என்று சொன்னால், ஒரு தலைவர் நமக்கு விட்டு விட்டு சென்றிருக்கிற அந்த பாரம்பரியத்தை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். ஆனால் நமக்கு பெரிய மகிழ்ச்சி, தலைவர் கலைஞர் விட்டு சென்ற பாரம்பரியத்தை தொடர்ந்து எடுத்து நடத்துவதற்காக ஒரு அருமையான முதலமைச்சரை நமக்கு தந்திருக்கிறார் என்பது அதைவிட மகிழ்ச்சிகரமான செய்தி. அதான் இன்னைக்கு ரெண்டு அணிதான் ரொம்ப தெளிவா சொன்னார் நம்முடைய தோழர் முத்தரசு. அந்த அணியில் இருக்கின்றவர்கள் யார் என்று நீங்கள் பார்க்கணும், இந்த அணியில் இருக்கின்றவர்கள் யார் என்று பார்க்க வேண்டும். அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கிற அணிக்கு மாற்று அணி, அவர் யாராக இருந்தாலும் சரிதான். அது இன்னும் அந்த அணி முழுமையாக உருவெடுக்கவில்லை. அது ஒரே புகை மண்டலமாக இருக்கிறது. உருவங்கள் மாயமாக தெரிகின்றன. தெளிவாக சொல்லக்கூடிய தகுதி யாருக்குமே இல்லை. அதனுடைய வரைபடங்கள் இல்லை, போகின்ற லக்கு இல்லை. ஒரு கூட்டலாக கும்பலாக சேர்ந்திருக்கிறார்கள். ஒன்றே ஒன்று மட்டும்தான் அவர்களுக்கு சொல்ல முடிகிறது, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியை வீழ்த்த வேண்டும். அது ஒன்றுதான். அதற்கு அடுத்த கட்டத்தை பற்றி பேசுவதற்கு அவர்களிடம் யாரிடமும் எந்த விதமான திட்டமும் இல்லை, செயல்பாடும் இல்லை. அந்த தலைவர்கள் யார்? ஒரு முருகன் மாநாடு நடத்துறாங்க. நாட்டின் அறிவியல் பாதைக்கு கொண்டு செல்லும் அறிவியல் கட்சி நம்முடைய அமைச்சர் கூட அறநிலையத்துறை சார்பாக மாநாடு நடத்தினார். அறநிலையத்துறை நடத்துவதிலே நமக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. வைகாசி விசாகம் வந்தால் ஆயிரக்கணக்கான முருக பக்தர்கள் போகிறார்கள். தைப்பூசம் வந்தால் லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் பாத யாத்திரையாக போகிறார்கள். இந்த நாட்டில் அவர்களை எந்த கட்சியும் வா என்று அழைக்கவில்லை, வரவேற்பு பேனர் வைக்கவில்லை. அது இயற்கையாக ஆன்மீகமாக நடக்கிறது. வேளாங்கண்ணியிலே மாதாவிடை திருவிழா செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி என்று சொன்னால் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதியே சாறை சாறையாக இங்கே இருந்து வேளாங்கண்ணிக்கு நடக்கிறார்கள். எந்த அரசியல் கட்சியாவது அழைப்பு கொடுக்கிறதா? வாருங்கள், திரண்டு வாருங்கள், வேளாங்கண்ணிக்கு வாருங்கள் என்று. தைப்பூசம் வந்தால் முருகன் கோவிலுக்கு வாருங்கள் என்று யாராவது அழைக்கிறோமா? சபரிமலைக்கு மாலை போடக்கூடிய நேரத்தில் யாராவது மாநாடு நடத்தி சபரிமலைக்கு வாருங்கள் என்று அழைத்து அரசியல் கட்சிகள் இதற்காக மாநாடுகள் நடத்துகிறதா? ஆனால் இன்று ஒரு கட்சி நடத்துகிறது. ஏதோ அவர்கள் மட்டும்தான் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்திற்கு குறிப்பிட்ட மதத்திற்கு நெருக்கமானவர்கள் என்று காண்பித்துக் கொள்வதற்காக. என் நண்பர்களே, எனக்கு தெரிந்து இஸ்லாமியர்களே முருக பக்தர்களாக இருக்கிறார்கள். இஸ்லாமியர்களே முருக பக்தர்களாக இருக்கிறார்கள். 12ஆம் நூற்றாண்டிலே பாடிய அருணகிரிநாதர் பாடுகிறார், மயிலேறி வந்த ராவணனேன்னு பாடுகிறார், ராவுத்தரேன்னு பாடுறார். மயிலேறி வந்த ராவுத்தரே அருணகிரிநாதர் பாடுகிறார். மயில ஏறி வந்த முருகனை ராவுத்தனாக பார்க்கிற அந்த மனப்பான்மை 12ஆம் நூற்றாண்டில் இருக்கிற அருணகிரிநாதருக்கு இருக்கிறது. ஆனால் இங்க இருக்கிற அமைச்சர் அமித்ஷா என்ன சொல்லுகிறார்?
சிக்கந்தர் மலை என்று எப்படி அழைக்கலாம் என்று கேட்டார். யார் அழைத்தார்கள் திருப்பரங்குன்றத்தை? இந்த ஊர்ல இருக்கிற இஸ்லாமியர்கள் யாரும் அங்கே போய் அதை திருப்பரங்குன்றத்தை பார்த்து சிக்கந்தர் மலை என்று சொன்னார்களா? அவர் சொல்றாரு, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது. இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் பேசுபவர் வேற யாரும் சாதாரண ஆள் இல்லை. இந்தியாவில் இருக்கிற சட்டம் ஒழுங்கை முழுமையாக பாதுகாப்பதற்கும் பொறுப்பேற்க வேண்டிய அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டிலே வந்து சொல்லுகிறார், சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டிலே கெட்டு இருக்கிறது என்று சொல்லுகிறாரே. நான் கேட்கிறேன், சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவதற்கு உமக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று நான் கேட்கிறேன். அது பகல்காமில் என்ன நடந்தது? இப்ப நாம் வந்து ஒரு 1000 பேர் இருக்கிறாங்க, நீங்கள் வழிநெடுக போலீஸ். சனிக்கிழமை அன்னைக்கு மெரினா பீச்சுக்கு போனீங்கன்னா மெரினா பீச்சில் வந்து ஒரு 5000 பேர் இருந்தாங்கன்னு சொன்னா 500 போலீஸ்காரர்கள் இருக்கிறார்கள். குற்றாலத்தில் அருவியில குளிக்க போனா அங்க 300 போலீஸ்காரர்கள் இருக்கிறார்கள். கன்னியாகுமரியில விவேகானந்தர் பாறைக்கு போனா அங்க 500 போலீஸ்காரர்கள் இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், காஷ்மீர்ல பெஹல்காமில 2000 சுற்றுலா பயணிகள் இருந்தார்கள், ஒரு போலீஸ்காரர் கூட இல்லையே. அமித்ஷா அவர்களே பதில் சொல்லுங்கள். ஏன்னா அந்த ஊர்ல முதலமைச்சருக்கு போலீஸ் பவர் கிடையாது. தமிழ்நாட்டில் தான் நீங்க வேணா எங்க முதலமைச்சருக்கு போலீஸ் பவர் இருக்கு. உங்களுடைய சதியின் காரணமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உமர் அப்துல்லாவுக்கு காவல்துறையின் மீது எந்த அதிகாரமும் கிடையாது. அது முழுக்க முழுக்க அமித்ஷாவினுடைய கண்ட்ரோல், அமித்ஷா நியமித்த அந்த லெப்டினன்ட் கவர்னருடைய கண்ட்ரோல். இவ்வளவுத்துக்கு நண்பர்களே, தமிழ்நாடு அமைதியான பூமி, சமாதானத்தின் பூமி. யாரும் எங்கே வேண்டுமானாலும் போகலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். தீவிரவாதத்தினுடைய அச்சுறுத்தல் கிடையாது, பயங்கரவாதத்தினுடைய அச்சுறுத்தல் கிடையாது. ஆனால் காஷ்மீர் என்கிற மாநிலம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் வினாடியும் பயங்கரவாத அச்சுறுத்தலுக்கு உள்ளப்பட்ட மாநிலம். 3 லட்சம் ராணுவம் அங்கே இருக்கிறார்கள், ஒருவர் இருவர் அல்ல. அந்த சிறிய மாநிலத்திற்குள்ளே 3 லட்சம் ராணுவ வீரர்களை கொண்டு வைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த இடத்திலே பகல்காமிலே ஏன் ஒரு ராணுவ வீரர் கூட இல்லை? அந்த கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டல்லவா அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு பற்றி பேசணும். 4 பேர் வருகிறார்கள், 4 பேர் வந்து 40 நிமிடம் இருக்கிறார்கள். நம்முடைய அன்பிற்குரிய சகோதரிகளுக்கு முன்பு மிக பயங்கரமாக அவர்களுடைய கணவர்களை, தந்தையர்களை, சகோதரர்களை கொலை செய்கிறார்கள். மிக சாவகாசமாக போகிறார்கள். 200 கிலோமீட்டர் தூரம் உள்ள வந்திருக்கிறார்கள். அவர்கள் எங்கே? அமித்ஷா அவர்களே பதில் சொல்ல வேண்டாமா? இன்னைக்கு எங்க முதலமைச்சர் வந்து ஒரு ஏடிஜிபி அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஏடிஜிபியை வந்து அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிருக்கோமே. சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவதற்கு அமித்ஷாவுக்கு என்ன தகுதி இருக்கிறது?
இதெல்லாம் நான் எதற்காக நான் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், வரக்கூடிய நாட்கள் எவ்வளவு ஆபத்தான நாட்கள் என்பதற்காக சொல்கிறேன். நீங்க பனைமரத்தில் ஏறி கல்லை இறக்கின்றவர்கள், தமிழ்நாட்டினுடைய வரலாறையும் தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியமும் பண்பாடும் கலாச்சாரத்தை பற்றி எந்த விதமான புரிதலும் இல்லாதவர்கள். நான் கேட்கிறேன், கீழடியை பற்றி ஏன் எடப்பாடி பழனிசாமி வாய் திறக்க மாட்டேங்கிறார்? கீழடியிலே கிடைத்த அந்த தொன்மை பொருட்கள் நம் சமூகத்தினுடைய வரலாறை 5000 ஆண்டுகளுக்கு கொண்டு போய்விட்டதே. 5000 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக ஒரு நாகரிகமிக்க, தொழில் தளமிக்க, வியாபாரம் தெரிந்த, பொருளாதாரம் நிறைந்த ஒரு நாகரிக சமூகமாக தமிழ் சமூகம் வாழ்ந்திருக்கிறது என்கிற வரலாறை வெளியே கொண்டாந்திருக்கின்ற வேளையிலே அந்த வரலாற்றை வெளியே விடமாட்டேன் என்று சதி செய்கின்ற ஒன்றிய அரசை கண்டித்து வாய் துறக்க மறுக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருப்பதற்கு என்ன தகுதி இருக்கிறது? அதை கேட்க மாட்டோமா? யார் கேட்பார்? தமிழ்நாட்டினுடைய நலனை பேணி காத்து அந்த நாகரிகத்தை போற்றி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு தான் இருக்கிறது. கீழடியை பற்றி, கீழடி நாகரிகத்தினுடைய அறிக்கையை வெளியிட மறுக்கின்ற ஒன்றிய அரசை ஒரு வார்த்தை கூட சொல்ல தயாராக இல்லாத எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நாற்காலியில் ஆசைப்படுவதற்கு என்ன நியாயம்? தமிழகத்தினுடைய வரலாறு தெரியாதவர்கள், தமிழ்நாட்டின் எதிர்காலம் பற்றி கவலைப்படாதவர்கள், தமிழ்நாட்டின் ஏழை எளிய மக்கள், தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின பழங்குடி பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய முன்னேற்றத்தை பற்றி, சமூக வளர்ச்சியை பற்றி எந்த விதமான சிந்தனையும் இல்லாதவர்கள், சிறுபான்மை சமூகங்களுடைய வாழ்வாதாரங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்புணர்ச்சி அற்றவர்கள் எல்லோரும் ஒரு அணியிலே சேர்ந்து இந்த சமூக நீதி கூட்டணியை எதிர்க்கிறார்கள். இவர்கள் அமைச்சர்களானால், அதிகாரம் இவர்கள் கைகளுக்கு போனால், நான் சொன்னேன் அல்லவா, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை எங்கே கொண்டு விட்டிருக்கிறோம்? பெரிய பெரிய கல்வி நிலையங்களிலே போய் படிக்கக்கூடிய அளவிற்கு அவர்களை உயர்த்தி இருக்கிறோம். அவர்களையெல்லாம் காலை பிடித்து இழுப்பதற்கான கூட்டணி தான் நம்முடைய முத்தரசு தோழர் முத்தரசன் அவர்கள் அருமையாக சொன்னார்கள். அவர் சொன்ன வார்த்தையை அவர் தகுதிக்கு சொல்லி, அவருடைய இது சொல்லலாம், பெரிய தலைவர், கட்சி தலைவர், நான் சொன்னா நாளைக்கு என்ன விட மாட்டாங்க. அருமையாக சொன்னார், ஒரு வார்த்தை கேட்டார். ஆகவே கலைஞருடைய பிறந்தநாள் விழாவில் இதுதான் சபதம். கலைஞர் ஒரு அருமையான தமிழ்நாட்டை நம்மிடம் கையிலே ஒப்படைத்திருக்கிறார். சமூக நீதி நிறைந்த தமிழ்நாடு, மத நல்லிணக்கம் நிறைந்த தமிழ்நாடு, அனைவருக்கும் சம வாய்ப்புகள் கிடைக்கின்ற தமிழ்நாடு, சாதி மத பேதமின்றி எல்லோரும் முன்னேறுவதற்கான படிக்கட்டுகளை அவர் தான் பார்த்தேன். பனைமரத்தில் கம்பு கட்டி ஏறுறார். ஆனா தலைவர் கலைஞர் என்ன செஞ்சார் தெரியுமா? தென்னை மரத்தில் ஏறுகிறவன் கால் வைத்து ஏறுவான் பாருங்க, தழும்பு. அந்த தழும்பாக தன் வாழ்க்கையை முடித்துக் கொண்டவர்.
அவருடைய வாழ்க்கை அதுதான். அந்த தழும்புகளில் ஏறித்தான் தேங்காய் பறிக்கணும். தலைவர் கலைஞர் அவருடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு போராட்டமும், ஒவ்வொரு முன்னெடுப்பும், ஒவ்வொரு திட்டமும் இன்று தென்னை மரத்திலே ஏறி அருமையான தேன்கனிகளை பறிப்பதற்கான, நம்மை தூக்கி விடுவதற்கான தியாக தழும்புகளாக இருக்கிறது. அந்த தழும்புகளை தடவி பார்த்து நினைவிலே கொண்டு அதற்கு நன்றி சொல்லி மீண்டும் அந்த நினைவில் நம்மளை புதுப்பித்துக் கொள்வதற்கான விழாக்கள் தான் இந்த விழா. அதனை சிறப்பாக நடத்துகின்ற உங்களுடைய மாவட்ட செயலாளருக்கும் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் என் பாராட்டுக்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன்.